jayalalithaa வின் மறைவுக்கு பிறகு அதிமுக அரசு பலவீனமடைந்துள்ளதாக திருச்சி மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் thirunavukarasar தெரிவித்துள்ளார். அவரிடம் நமது திருச்சி செய்தியாளர் மகாலிங்கம் நடத்திய நேர்காணலை இப்போது பார்க்கலாம்.
தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் பாராளுமன்ற திருச்சி மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் மாநில தலைவர் thirunavukarasar அவர்கள் போட்டியிடுகிறார். தற்போது வேட்பாளர் நம்மளோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைப்போம். சார் வணக்கம். திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய இந்த திருச்சியில் இப்போ நீங்கள் போட்டியிடுறீங்க. ஏற்கனவே நீங்கள் நல்ல அறிமுகமானவர். இது இப்போ நிலையில் இந்த திருச்சியில் போட்டியிடுறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி இருந்தபோது நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பியாக இருந்தேன். இப்போ புதுக்கோட்டை பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு விட்டது. புதுக்கோட்டையில் பாராளுமன்றத்தில் நான் எம்பி ஆகும்போது இருந்த பகுதியில் இருக்கிற புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டையெல்லாம் இப்போ திருச்சி பார்லிமெண்ட்டில் இருக்குது. ஸோ திருச்சியில் மாவட்டத்தில் 4 தொகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் 2 தொகுதி சேர்ந்த இந்த 6 தொகுதியிலையும் அந்த திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை தந்ததற்காக தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி தொகுதியினுடைய மக்களுடைய ஆதரவோடு வெற்றி பெறுகிற போது இந்த தொகுதிக்கு வேண்டிய அடிப்படை வசதிகளை, காரியங்களை செய்து கொடுப்பதில் நிச்சயமாக முன்னின்று பாடுபடுவேன். கடந்த 77லிருந்து 6 முறை சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு முறை நாடாளுமன்ற புதுக்கோட்டையிலிருந்து எம்பியா, அப்புறம் ராஜ்யசபா எம்பியாக இருந்து துணை சபாநாயகர், மாநில அமைச்சர், மத்திய அமைச்சர், எதிர்கட்சி, இப்படி ஒரு 40-45 ஆண்டுகள் இருக்கிற அனுபவம், தொடர்பு இவற்றையெல்லாம் பயன்படுத்தி இந்த தொகுதி மக்களுக்கு என்னால் இயன்ற பணிகளை நிச்சயமாக உறுதியாக செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். அதுபோல் jayalalithaa அவர்களுடைய மறைவுக்கு பின்னாலே இருக்கிற அரசாங்கமும் அந்த கட்சி உடைந்த காரணத்தினாலே பலவீனமான ஒரு அரசாங்கம் இருந்து மத்திய அரசு சொல்லுகிற காரியங்களை செய்யக்கூடிய ஒரு மத்திய அரசனுடைய அல்லது பிஜேபி மத்திய அரசனுடைய ஒரு பினாமி அரசாக தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் மக்களிடத்தில் இந்த அரசனுடைய குறைபாடுகளை எடுத்து சொல்லி எங்களுடைய நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம்னு சொல்லியிருக்கோம். இப்போ தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வட மாநிலங்களில் தேர்தல் நடந்தபோது பிரச்சாரம் பண்ணார். வந்தால் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து விவசாயிகள் கடன்லாம் ரத்து பண்ணுவோன்னு சொன்னார். ஸோ madhya pradesh, rajastan, chhattisgarh போன்ற மாநிலத்தில் முதல் கையெழுத்து அங்கே வந்த முதலமைச்சர்கள் விவசாய கடனை ரத்து செய்து தான் அங்கே கையெழுத்து போட்டார்கள். இப்படி பல்வேறு விதமான வாக்குறுதிகள் எங்களுடைய காங்கிரஸ் தரப்பிலையும் தேர்தல் வாக்குறுதிகள் தரப்பட்டிருக்கின்றன. தேர்தல் அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ இவற்றிலே கண்டவற்றையும் மக்களுக்காக செய்வதில் மும்முரம் காட்டுவோம்.